மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஆடி மாதம் நேற்று பிறந்துருச்சு. இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுற டேட்டு வந்து 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் நேற்று பிறந்தது. இன்னைக்கு இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. அதனால் ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு உகந்த நாள் அப்படின்னு இன்னைக்கு மாரியம்மனை பார்க்க போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கிளம்புனோம். எங்கே போகலாம் அப்படின்னா, கோயில்பட்டி, சாத்தூர், விருதுநகர் இந்த பகுதிகளில் வந்து மாரியம்மனுக்கு ஃபேமஸான ஊர். இங்கே வந்து ஏகப்பட்ட மாரியம்மன்கள் கோவில்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லி சரி போய் பார்க்கலாம். உலக புகழ்பெற்ற நம்ம இருக்கன்குடி மாரியம்மன் வந்து நம்ம குடும்ப தெய்வம். அங்கே எப்போனாலும் நம்ம போய் சாமி கும்பிடலாம். இன்னொரு ஊர் அதை விட இருக்கன்குடியில் வந்து ஆடி பெருந்திருவிழா கடைசி வெள்ளியில் நடைபெறும். அது வந்து சிறப்பானதாக இருக்கும். நம்ம சேனலில் போன வருஷம் ஆடி பெருவிழாவின் திருவிழா நிகழ்ச்சிகள் அனைத்தையுமே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது இந்த வருஷமும் ஆடி பெருவிழாவுக்கு நம்ம போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த வருடம் ஆடி மாதத்தில் உள்ள அத்தனை வெள்ளிகளுக்கும் ஒவ்வொரு மாரியம்மன் கோயில்களையாக போய் பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அப்படி பிளான் பண்ணையில் இன்றைக்கி முதல் வெள்ளிக்கிழமை, இந்த மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை கிளம்புன ஊர் தான் நம்ம விருதுநகர். ஊர்லேயே விருதை வாங்கி வச்சிருக்கிற விருதுநகர். விருதுப்பட்டி அப்படின்னு தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் விருதுநகர் அப்படின்னு மாறியிருக்கு. இந்த விருதுநகர் அப்படின்னு பேர் எதனால் வந்துச்சு அப்படின்னா, இந்த ஊரில் முந்தைய காலங்களில் வந்து மல்யுத்த வீரர்கள் அதிகமாக இருந்திருக்காங்க. அவங்க ஒவ்வொரு ஊர்கள்லேயும் போய் சண்டை செஞ்சு விருதுகள் நிறையா வாங்கிட்டு வந்ததுனால விருதுநகர் அப்படின்னு இந்த ஊர் பெயர் பெற்றிருக்கு. அப்புறம் இங்கே கோயில், ஊரை சுற்றி கோயில் தான். எங்கே திரும்பினாலும் கோயில் தான். நீங்கள் எந்த சாமியை கும்பிடணுமோ அதை ஒரே இடத்துல இங்கே கும்பிடலாம். சந்தையால் கோவில் உருவாச்சா இல்லை கோயிலால் சந்தை உருவாச்சா அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கோயில் உருவாகுதுன்னா அங்கே நிறைய வியாபாரங்கள் பெருகும், மக்கள் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. திருவிழா வந்தாலும் கோயில் திருவிழா வந்துச்சுன்னா நிறைய கடைகள் உருவாகும். அப்படி கடைகள் உருவாகி இருக்கிற இடத்துல கோயில் உருவாச்சா இல்லை கோயில் உருவான இடத்துல கடைகள் உருவாச்சா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம்தான் இந்த விருதுநகர் மாரியம்மன் திருக்கோயில்.
விருதுநகர் மாரியம்மன் திருக்கோயில் வந்து பங்குனி பொங்கல் வந்து வெகு விமர்சையாக நடக்கும் அப்படின்னாங்க. உலக புகழ்பெற்ற இருக்கன்குடிக்கு அடுத்தபடியாக இங்கே பங்குனி பொங்கல் வந்து மிக விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தா இன்றைக்கி முதல் வெள்ளிக்கிழமையே கூட்டம் செம கூட்டம். மக்கள் அலைகடலென திரண்டிருந்தாங்க அம்மனை தரிசிக்க. நம்மளும் நல்லபடியாக சிறப்பான முறையில் அம்மனை தரிசித்தோம். அம்மன் அப்படிங்கிறது ஆடி மாதம் அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது வந்து உலகுக்கெல்லாம் சக்தியாக விளங்குபவள் மாரி. அவளை வழிபடுவதால் தான் இந்த மாதத்தின் சிறப்பு. இந்த மாரி உருவான கதை அப்படின்னா, முந்தைய காலத்தில் இந்த இடம் வந்து மிகப்பெரிய சந்தையாகத்தான் இருந்திருக்கு. இந்த கோயில் இருக்கிற இடத்துல வந்து முந்தைய காலத்தில் வந்து மாட்டு தீவனம் விற்பனை செய்து கொண்டு இருந்திருக்காங்க. அந்த மாட்டு தீவனம் விற்பனை செய்து கொண்டு இருக்கிற இடத்துல வந்து ஒரு பெண் குழந்தை வந்து அந்த இரு தம்பதியர்கள் வந்து இந்த மாட்டு தீவனம் வைக்கோல், புண்ணாக்கு, தவிடு இந்த மாதிரி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட வந்து ஒரு பெண் குழந்தை வந்து எனக்கு அடைக்கலம் தாங்கள் அப்படின்னு கேட்டு வந்திருக்கு. யாரம்மா நீ, எங்ககிட்ட வந்து அடைக்கலம் கேட்க, யார் பிள்ளை அப்படின்னு அவங்க சந்தேகத்தில் கேட்க, நான் யாருமே இல்லாததான் அனாதை குழந்தையாக வந்திருக்கேன், எனக்கு இருக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் இடம் தாங்க அப்படின்னு கேட்டு அந்த தம்பதிகிட்ட கேட்டு அந்த பெண் குழந்தை வந்திருக்கு. மறுநாள் பார்த்தா அந்த பெண் குழந்தை மரணித்திருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த இரு தம்பதிகளும் என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கும் பொழுது ஒரு அசரீரி ஒலித்து, நான் மாரி இங்கு உங்களை காண வந்து உங்களை காக்க வந்திருக்கிறேன், அதனால் எனக்கு இங்கு கோயில் கட்டி என்னை வழிபட்டு வாருங்கள், உங்களுக்கு நல்லது செய்வேன் என்று கூறி அந்த அசரீரி மறைந்திருக்கிறது. அப்படி பெண் குழந்தையாக வந்து இரத்தமும் சதையுமாக வந்து இந்த இடத்தில் குடிகொண்டவள்தான் இந்த பராசக்தி மாரியம்மன். மாரியம்மனை தரிசித்த மன மகிழ்ச்சியுடன் இங்கு வந்து ஏகப்பட்ட தெய்வங்களும் இங்கே குடியிருக்கு. காவல் தெய்வம் கருப்பன் இருக்கார், பிள்ளையார் இருக்கார், முருகன் இருக்கார், வேலுகந்தம்மன், பெருமாள் இருக்கார். உங்களுக்கு எந்த தெய்வம் வேணுமோ அத்தனை தெய்வங்களும் இங்கே வழிபடலாம். அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட மன மகிழ்ச்சியுடன் நம்ம வீட்டுக்கு செல்கிறோம். இந்த ஊருக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா இங்கே உள்ள பெருமைகளையும் உங்களுக்கு தெரிஞ்ச நிகழ்ச்சிகளையும் நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பார்க்காத நண்பர்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விருதுநகருக்கு வந்து இங்கே வந்து சுற்றி பார்த்து இந்த தெய்வங்களோடைய அருளாசியை பெற்றுக்கோங்க. மேலும் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் இந்த சந்தையில் கிடைக்கி. நம்ம இதோட கிளம்புறோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஆன்மீக தகவலுடன் அடுத்த பயணத்தில்.